இங்கே பாரு அம்மா, இதில் நாலு பிஸ்கட் மட்டும் நினச்சி சாப்பிடு என்ன. சும்மா தொண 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 டீ கேட்கக்கூடாது. அம்மா இப்போ மட்டும் தான் வாங்கி தருவேன், அப்புறம் நாளைக்கு காலையில் தான். எப்போ பாரு காலையில் சாயங்காலம் ஆனால் கேட்கலாம் கூடாது. அம்மா கிட்ட பைசா கிடையாது. அங்கே மாமா வீட்டில் இருந்தோம், அங்கே அம்மாச்சி வீட்டில் மாடு இருந்தது. காலையில் சாயங்காலம் காலையில் சாயங்காலம் நம்ம பாட்டுக்கு பால் கறந்து டீ வச்சு கொடுப்பாங்க. நம்ம எனி டைம் குடிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாதுமா. நம்ம பால்லாம் வாங்கி போடலாம் முடியாது, சரியா? கடையில் போய் வாங்கணும். கடையில் போய் வாங்க பைசா வேணும்ல. எங்கே போகிறது காசுக்கு? அம்மாட்ட பத்து பைசா கிடையாது. அம்மா ஏதாவது வேலைக்கு போகலான்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். உன்னை ஸ்கூல் சேர்த்துட்டேன்னா அம்மா வேலைக்கு போயிடுவேன். அது வரைக்கும் சும்மா சும்மா தொண தொண டீ கேட்கக்கூடாது. அம்மா இப்போ மட்டும் தான் வாங்கி தருவேன். பிஸ்கட் என்ன பண்ணுற தெரியுமா? நாலு நினச்சி சாப்பிட்டு கொடு, வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுருவோம். காலையிலேக்கு நாலு நினச்சி கொடு. ஒரு மொத்தமாக அப்படியே ஒரு பாக்கெட்டே ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, சரியா? நாளை மட்டும் எடுத்துகிட்டு கொடு, உள்ளே கொண்டு போய் வைக்கிறேன்.
அப்பாட்ட கேட்கவாம்மா? அப்பாட்ட காசு இருக்கும்ல, அப்பா வேலைக்கு போறாங்களா? அப்பாட்ட கேட்டுக்கவா? அப்பா வாங்கி தருவாங்களா?
ஆமாம், உடனே உங்கள் அப்பா வேலைக்கு போகிறாருன்னு அவங்க அப்பாட்ட கேட்க வாங்குறியா? அதெல்லாம் யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது. அப்பா வேலைக்கு போகிற காசை வச்சு தான் இனிமேல் நம்ம குடும்பத்தை ஓட்டணும். அதுவும் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை பத்தாள்கிட்ட இருக்கிறோம். அதனால சரி வராது, சரியா? அதெல்லாம் யாருக்கிட்டே கேட்கக்கூடாது. என்கிட்ட கேட்கக்கூடாது. வேலைக்கு போடணும்னா உங்கள் அப்பா வேலைக்கு போகிறான்னு கேட்கலான்றியா? அடி வாங்கிருவ பார்த்துக்க. யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்னா கேட்கக்கூடாது. ரொம்பலாம் குடிக்கக்கூடாதுமா. ஏதோ மார்னிங் டைம் மட்டும் குடிக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சும்மா சும்மா குடிக்கக்கூடாது, சரியா?
ஆச்சியா இருந்தா ஆச்சியா இருந்தா கேக்குறேன், சரியாம்மா? அம்மா, மில்க் பிஸ்கட் வேணுமா? இது டீல நனைச்சு சாப்பிட்டா நல்லாவே இல்ல, என்னமோ போல இருக்கு. மில்க் பிஸ்கட்னா சூப்பர் டேஸ்டா இருக்கும், இது எனக்கு பிடிக்கவே இல்லம்மா.
அம்மு, பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் வேற வழி இல்லை, இதுதான் சாப்பிட்டாகணும். இந்த கடையில் இந்த பிஸ்கட் தான் இருந்தது. மில்க்கு பார்த்தேன், தீந்துருச்சுன்னு சொன்னாங்க. நாளைக்கு இது இருந்தால் அவங்க அப்பாவை வாங்கி தர சொல்கிறேன்.
அப்படியா? சரிம்மா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்கிறது டீயும் பிஸ்கட்டில் மட்டும் கிடையாது. எப்போவுமே அது அது வேணும் இது வேணும், தெருவில் ஏதாவது ஸ்நாக்ஸ் போனால், பஞ்சு மிட்டாய் போனால், ஐஸ் வண்டி போனால் வேணும்னு கேட்கக்கூடாது. சும்மா சும்மா கேட்கக்கூடாது. நானாக வாங்கி தரணும்னு நினச்சி வாங்கி கொடுத்தா நீ வாங்கிக்கிடலாம். அதை விட்டுட்டு நீயா அது வேணும் இது வேணும்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. என்னம்மா?
ம், ஓகேம்மா.
என்ன எங்கள் வீட்டையே பார்க்குறீங்க? ஏன் உங்கள் வீட்டை பார்க்கக்கூடாதுன்னு எதுவும் எழுதியிருக்கா என்ன? ஏன் பார்த்தா என்னவா?
பாட்டி, நாங்க எங்க வீட்ல தான் உட்கார்ந்திருக்கோம் பாட்டி, உங்க பாதையில உட்காரல, ஓகேவா? உட்கார்ந்தது திட்டினீங்களா?
அதான் நாங்க உட்கார மாட்டோம். நாங்க வாசல்ல படியில தான் உட்கார்ந்திருக்கோம்.
இத்தினூண்டு வாண்டெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா நீ? ஓய், வாண்டு மணக்கா இருந்துட்டு என்கிட்டே நீ பேசுறியா? சின்ன பொண்ணு, அவளுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து சண்டை போட்டதை அவள் பார்த்துட்டே தான் நல்லா இருந்தா. அவளுக்கு எல்லாமே புரியும். அதனால அவளுக்கு தெரியும் எப்படி என்னன்னு. இங்கே பாரும்மா, பிள்ளைக்கு சொல்லி வள, பெரியவங்கள்ட்ட எப்படி பேசணும் என்ன அப்படின்னு. நீங்கள் பார்த்த விதமே சரியில்லை. என்னமோ போகும்போது ஒரு மாதிரியே பின்னாடி குரு குரு குருன்னு பார்க்குறீங்க. அப்போ என் பிள்ளை கேட்க தான் செய்யும். ஒரு மாதிரி பார்த்தா அப்புறம் கேட்க தானங்க செய்யும். அதனால தான் கேட்குது. ஏன் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க? நாங்கள் பாட்டுக்கு வாசல் படியில் இங்கே உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம். நாங்கள் அந்த உங்கள் சைடே வரல, அதான் உங்கள் இடம் அப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல, அதனால நாங்கள் வராமல் இருக்கோம். நீங்கள் என்ன அப்படி பார்த்துட்டே போகிறீங்க? ஆமாம், பார்க்க கூட கூடாதா? இது என்ன கொடுமையாக இருக்குது? பார்க்குறதுக்கு ஆத்தா உன் பிள்ளை இந்த மாதிரி வரைஞ்சு கட்டிட்டு வாரியா? சரிங்க, சாரி என் பிள்ளை பேசுனதுக்கு. வா சாரி, எனக்கு என்னத்துக்கு? பிள்ளையெல்லாம் பெரியவள்கிட்ட எப்படி பேசுறது வைக்கிறதுன்னு சொல்லி கொடு. என்ன நம்மளும் குழந்தைங்கள்ட்ட முன்னாடி எப்படி பேசுறதுன்னு கற்றுக்கணும். நாம் அப்புறம் பேசுகிறது தான் குழந்தைங்க பார்த்துட்டு நம்மளை திருப்பி கேட்பாங்க. பாதையில் உட்காந்துருந்ததுக்கு அவ்வளோ பேச்சு பேசுனீங்க. சி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கக்கூடாது? நான் பாட்டுக்கு போனவள வாயை தூண்டி கலப்பாதிய சொல்லிவிட்டேன். நான் பாட்டுக்கு அப்புறம் சண்டைக்கு வந்தேன்னா அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாது. திருண்டு வாண்டெல்லாம் கேள்வி கேட்குற அளவு வச்சுட்டு பேசுகிறாங்க பேச்சு. நான் பார்த்துட்டு கூட ஒரு பார்த்துட்டு இப்படி போகக்கூடாதா? சி, எனக்கு வேலை வெட்டியில் இதுகள்கிட்ட போய் பேசிக்கிட்டு. சரி சரி போங்க, உங்ககிட்ட பேசுனது தப்பு தான். அம்மு, இனி யார்ட்டையும் பேசாதடி. ஏன்டி நீ வேற தேவையில்லாமல் போகிற வம்ப விலக்கி வாங்கிட்டு. சப்பா, வாண்டுகள்கிட்ட கூட வாய் கொடுக்க முடியாது போலம்மா, சமாளிக்க முடியாது போலயே. என்ன பேச்சு பேசுதுக. சப்பப்பப்பப்பப்பா, பார்க்க கூட கூடாது போல இப்படியெல்லாம். அதுக்கு என்ன இது? சரி போ. ஏன் அம்மு நீ வேற சும்மா?
அவங்க தானம்மா சொன்னாங்க அங்க உட்கார கூடாதுன்னு. இப்ப மட்டும் என்ன பார்த்துட்டே போறாங்க. அதனால தான் நான் அந்த பாட்டிகிட்டே சொன்னேன், உங்க இடத்துல உட்காரல பாட்டி, நாங்க வாசல் படியில உட்கார்ந்திருக்கோம்னு. நான் சொன்னது கரெக்ட் தானம்மா?
கரெக்டு தான் அம்மு, ஆனால் இனிமே அப்படி பேசாத சரியா? அம்மு
என்ன பத்தா போனீங்க?
சும்மா அந்த புளிய மரத்தடியில் உட்காந்துருந்தம்மா. காத்தங்கன வர மாதிரி இருந்துச்சு, அதான் போய் உட்காந்துருந்தேன். அத்தை எங்க?
அத்தை வீட்டுக்குள்ள தூங்குனாங்க.
அத்தைக்கு டீ கொடுத்தீங்களா?
இல்லையே, அம்மா ரெண்டு டம்ளர் தான் வாங்குனாங்களா, நானும் அம்மாவும்.
இந்தாங்க டீ குடிக்கிறீங்களா? இந்தாங்க. வேணாம் வேணாம்.
பாவம் அவ உடம்பு ஏதோ சரியில்லை, தலை வலிக்குதுன்னு சொன்னா. அவளுக்கு ஒரு காப்பி ஒரு வாய் காப்பி கொடுத்தா என்ன? ஒத்தையில் உட்காந்து குடிக்கிறாளே, அவள்கிட்ட கொடுத்தா என்ன? பாவம் இல்லை. ம், இதை சொல்ல போனால் நமக்கு எதுக்கு வம்பு? டீ வேணுமான்னு கேட்டால் வேணாமா, போட்டோம் நமக்கு என்ன. தம்பி யாருப்பா நீனு?
இந்த வீட்டில் தானே? அவங்க பேர் கூட சுசீலா இருக்காங்களா?
ஆமையா, என் மகதான். ஆமா, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவங்க எங்கம்மா?
அவங்களா உள்ள தூங்குறாளே.
வர சொல்லுங்க, சீக்கிரம் வர சொல்லுங்க, பார்க்கணும்.
அத்தை, அத்தை, உங்களை யாரோ பார்க்க வந்திருக்காங்க. இங்க வெளியில கொஞ்சம் வாங்க.
ஆ, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவங்கள எதுக்கு பார்க்கணும்?
வரட்டுமா, அவங்க வரட்டும், அவங்கள பார்த்தே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
என்னப்பா நீனு? சுசிலா, சுசிலா இங்க வாமா, யாரோ ஒரு தம்பி வந்திருக்கு உன்னை பார்க்க. என்ன தம்பி கையில் வச்சிருக்கிறது?
அது ஒன்றும் இல்லை, சும்மா ஃபைல். அவங்கள கூப்பிடுங்களா அவக்குன்னு.
இந்த தான் வருவா. யாரா இருக்கும்? ஏதோ ஆஃபீஸ்லேருந்து வந்த மாதிரி இருக்கே, டாக்குமெண்ட் மாதிரி கையில் வச்சுருக்காங்க, யாருன்னு தெரியலையே. ஆ சார் வாங்க சார்.
வர்றது இருக்கட்டும். என்னங்க கரெக்டாக கட்டி வரணும் நீங்கள்? எங்கெங்க மூணு மாதம் டியூ பெண்டிங்கில் போட்டீங்க?
சார் மூணு மாதம்லாம் கிடையாது, இப்போ ரெண்டு மாதம் தானே. என்ன மூணு மாதங்கிறீங்க? நாங்கள் வாங்கியே ரெண்டு மாதம் தானே சார் ஆகுது. அதுக்குள்ளே பொய்லாம் சொல்லாதீங்க சார், ரெண்டு மாதம் தான் ஆகுது
சரிங்க, ரெண்டு மாசமா. ஆனால் கட்டலையே, எங்கம்மா? நாங்கள் கரெக்டாக கட்டிடுறோம், ஒரு மாதம் தவறாது, கரெக்டாக பார்த்து கட்டிடுறோம், நீங்கள் வேணா பாருங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்க. கட்டவே இல்லை. கடைசியில் ஒரே ஒரு மாதம் தான் கட்டியிருக்கியா?
சார்.
ஆறு மோருங்கிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. காசு எடுத்து நீங்கள் கண் மாதிரி வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். எனக்கு வேலை இருக்கு நிறையா.
சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சார், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போதைக்கு கொஞ்சம் முடியாத சூழ்நிலை சார். லோன் வாங்கியிருக்காங்களா? லோன் எவ்வளோ வாங்கியிருக்காங்க? அம்மா லோன் நீங்கள் எதுக்கு வாங்குனீங்க? சுசிலா லோன் வாங்கினியாடி? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியா? லோன் ஏன்டி வாங்கின? இப்போ போய் லோன் வாங்கினியே, கட்ட முடியுமான்னு யோசிச்சியா? அம்மா வாங்கினது என்னவோ லோன் இல்லைம்மா, ஃபோனுமா, ஃபோனு தான் வாங்கினோம். ஃபோனா? டச்சு ஃபோனா? ஆ ஆமாம்மா.
மொபைல் ஃபோன் முப்பதாயிரத்துக்கு வாங்கினாங்கங்க, இஎம்ஐ போட்டு மந்த்லி கட்டிடுறேன்னு சொன்னாங்க. ஒரு மாதம் தான் கட்டினாங்க, இப்போ கட்டல, ரெண்டு மாதம் பெண்டிங் இருக்கு. லொக்கேஷன் பார்த்து இப்போ நாங்கள் இங்கே வர்றோம். கரெக்டாக இந்த வீட்டு பார்த்து வர்றோம்.
ஃபோனா முப்பதாயிரத்துக்கா? ஆத்தி சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஃபோன் வாங்கியிருக்கீங்க. எப்படி எந்த தைரியத்தில் வாங்குனீங்க? எப்படி இஎம்ஐ கட்டுவேன்னு நம்பிக்கையில் நீங்கள் வாங்குனீங்கன்னு எனக்கு புரியலையே, கொஞ்சம் சொல்லுங்க. அட கடவுளே, எவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. மொபைல் ஃபோன் முப்பதாயிரத்துக்கு தேவையா? தேவையான்னு கேட்டேன். இல்லைம்மா, நான் சிம்பிளாக ஃபோன் வாங்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் ஐஷு தான் படிப்புக்கு தேவைப்படுதுமா, பெரிய ஃபோன் வாங்குங்கம்மான்னு சொன்னா. சரி படிப்புக்கு தானே தேவைப்படுது, அவளுக்காக தானே வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவளுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் பெரிய ஃபோன் நல்ல ஃபோனாக பார்த்து வாங்கினேம்மா. எப்படியாவது மாதம் மாதம் வேலைக்கு போய் கட்டிடலான்னு நினச்சி அப்போ வாங்கிட்டேன். அப்புறம் கட்ட முடியாமல் போயிடுச்சு. நானும் சரின்னு சொல்லி எப்படியாவது கட்டலான்னு தான் ஏற்பாடு பண்ணேன், முடியலை என்னால். கடைசியில் அந்த சார் இங்கேயே தேடிட்டு வந்துட்டாங்க. நான் என்னம்மா பண்ணுறது, ஐஷு சொல்லவும் தான் வாங்கினேன். சார் ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க சார், நான் கட்டிடுறேன். ஐயோ எப்படிங்க ரெண்டு நாளில் கட்டுவீங்க நீங்கள்? இப்போ மட்டும் முடியாதுடி அப்படின்னு பிள்ளைகிட்ட சொல்ல வேண்டியதானே. பத்தாயிரத்துக்கு கூட ஒரு டச் ஃபோன் இருக்குது, அதை வாங்கலாம்லங்க. அதெல்லாம் விட்டுட்டு முப்பதாயிரத்துக்கு ஃபோன் கேட்குதா உங்களுக்கெல்லாம்? உங்களுக்கே இது ஓவரா இல்லை? தப்பு தாம்மா, தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. நம்ம தகுதிக்கு மீறி அதை வாங்கியிருக்க கூடாது. இப்போ முழிக்கிற மாதிரி இருக்குது. இல்லை ஒரு லட்சத்துக்கு ஃபோன் கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவீங்களா? அவ கம்மியாக தான் கேட்டா. நான் தான் இருக்கட்டுமே, பிள்ளை படிப்புக்கு நல்ல ஃபோனாக இருந்தால் நல்லா யூஸ் ஆகுமேன்னு நினச்சி வாங்கிட்டேன். அவருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொபைல் எடுத்துட்டு வாங்க, மொபைலை எடுத்துட்டு வாங்க.
போங்க, ஃபோனை எடுத்துகிட்டு வர சொல்லி கேட்குறாருல்ல, எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுங்க. ஏன் தேவையில்லாத பேச்சு வாங்கணும்? ஃபோனை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு வாங்கிட்டு கிளம்பிடுவார். அது பாவம் இல்லையா பிரியா, அவ படிப்புக்கு தேவைப்படுது பிரியா. அதை கொடுத்துட்டு என்ன பிரியா பண்ணுறது? அதில் நிறைய பார்த்து எழுதுறா. அதுக்காக ரெண்டு நாள் எப்படி கடன் கட்டிடுவீங்களா? ரெண்டு மாதம் டியூ போட்டுருவீங்களா? கட்டிடுவீங்களா?
என்னம்மா நான் பாட்டுக்கு நின்றுட்டே இருக்கேன், நீங்களும் பேசாம இருக்கீங்க.
சார் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மொபைல் ஃபோன் அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு போங்க, பார்த்துக்கலாம். அவங்க கட்ட முடியாது, நாங்களே இப்போ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் வழி இல்லாமல். நீங்கள் ஃபோனை வாங்கிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களாலாம் கட்ட முடியாது சார், நீங்கள் நம்பி போயிடாதீங்க சார். ஒரு ரெண்டு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்களேன், அதுக்கப்புறம் நான் கட்டிடுறேன்.
எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ மொபைல் வேணும், இல்லைன்னா ரெண்டு மாதம் டியூ வேணும். என்ன சொல்றீங்க? மொபைலை கொடுக்குறீங்களா இல்லை ரெண்டு மாதம் பெண்டிங் டியூ எப்போ கட்டிடுறீங்களா? இது ரெண்டில் ஒரு முடிவாக சொல்லுங்க. நான் சும்மா தொண தொணன்னுலாம் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுக்கு நான் வரல. மேனேஜர் சார் என்னதான் திட்டுவார். சொல்லுங்க டக்குன்னு.
கேட்குறாருல, ஃபோனை தான் கொண்டு வந்து கொடுத்தா என்னவா? ஏம்மா தேவையில்லாமல் இவ்வளவுக்கு ஃபோன் வாங்கின? இப்போ பாரு கொடுக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எதுக்கு தேவையில்லாமல் வாங்கணும்? வாங்கி போட்டு இப்போ கஷ்டப்படணும்னு தேவையா உனக்கு? சொல்லு, பேசாமல் இருந்திருக்கலாம்ல, ஏன் அதை போய் வாங்கின நீனு?
ஏம்மா, அது இருந்ததுன்னா ஐஷுக்கு தேவைப்படும்மா. இப்போ மட்டும் இல்லை, அவள் காலேஜ் படிக்கிறப்பவும் தேவைப்படும். அதனால் வேண்டி தான் நான் வாங்கினேனே தெரியுமா? கட்ட முடியலையேம்மா, என்னம்மா செய்கிறது? ஃபோனை கொடு, பின்னாடி அவள் காலேஜுக்கு போகும்போது நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம். இப்போவும் அதில் படிக்கிறாதாம்மா அவள். சார், ஒரு ரெண்டு நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க சார், நான் கொண்டு வந்து தந்துடுறேன்.
எனக்கு தெரியாதுமா, இப்போ கொடுத்தாலே கொடுக்கணும். அப்போ தான் நான் அங்கேருந்து போவேன். மொபைலை கொடுங்க, இல்லைன்னா ரெண்டு மாதம் பெண்டிங் டிவி கொடுங்க. இது ரெண்டில் ஒன்று பண்ணுங்க சீக்கிரம். நின்றுட்டுல என்னால் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு முடிவை சொல்லுங்க, டக்குன்னு கொடுங்க.